ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி முக்கியமான இடம்பெறும் வெற்றிலையின் அதிசயமான நன்மைகள் பற்றி பார்க்கலாம். ஜீரண சக்திக்கு வெற்றிலை மென்று சாப்பிட்டால் ஜீரண சாறு சுரப்பை அதிகரித்து வயிறு வலி, வீக்கம், வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. வாய் ஆரோக்கியத்திற்கு வெற்றிலை சக்தி வாய்ந்த ஆன்டிபாக்டீரியல் தன்மை இருப்பதால் வாயிலுள்ள கெட்ட துர்நாற்றம், ஈறு நோய், வாய்ப்புண் போன்றவற்றை சரி செய்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி வெற்றிலையில் அதிகம் இருப்பதால் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகம், உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது, இன்ஃபெக்ஷன்லேருந்து எதிர்க்க உதவுகிறது. சளி மற்றும் இருமல், சுவாச பிரச்சனை வெற்றிலையில் நீரை கொதிக்க வைத்து குடித்தாலும் அதன் நீராவியை மூச்சில் இழுத்தாலும் சளி, மூக்கடைப்பு, இருமல் விரைவில் சரியாகிறது. வலியை தணிக்கும் சக்தி வெற்றிலையில் உள்ளது. வெதுவெதுப்பான நீரில் வெற்றிலை வீக்கம் உள்ள இடத்தில் ஒத்தடம் கொடுத்தால் தசை வலி, பூச்சிக்கடி போன்றவற்றில் நல்ல நிவாரணம் கிடைக்கும். சர்க்கரை அளவை குறைப்பது கட்டுப்பாடாக வைப்பதற்கு தினமும் 2 வெத்தலை எடுத்தால் சர்க்கரை அளவை சீராக வைக்க உதவுகிறது. காயம், வெட்டுக்கள், தோல் நோய்கள் வெற்றிலை இயற்கையான கிருமி நாசினி தன்மை இருப்பதால் சிறு காயங்கள், ரேஷஸ் போன்றவற்றை குணப்படுத்த உதவுகிறது. வெற்றிலை எப்போதும் சுத்தமாகவும் புகையிலை இல்லாமலும் சாப்பிட வேண்டும். ஒரு சின்ன இலை இத்தனை பெரிய நன்மை கொண்டது. வெற்றிலையில் இயற்கையான மருந்து சக்தியை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழுங்கள். Thank you.